இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது புத்தாண்டு பிறந்துவிட்டது. ஆண்டின் முதல் நாளான ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. புது வருடத்தை வரவேற்கும் விதமாக புத்தாண்டை கொண்டாடி வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இனிதே நிறைவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்துள்ளது.
Channel five Tamil நேயர்களுக்கு என் அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
Happy new year.
Happy year.
புத்தாண்டில் அடியெடுத்து வைக்கும் அனைவருக்கும் நன்மைகள், மகிழ்ச்சி, முன்னேற்றம், அமைதி, ஒற்றுமை, அன்பு, ஆரோக்கியம், நிம்மதி, வெற்றி ஆகியவற்றை பெற உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வாட்ஸ்அப் மூலம் தங்களது வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
இன்னைக்கு நம்ம காரணீஸ்வரர் கோவில்ல இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை வந்து எப்படி அவங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயில் வரேன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய கோயில் போயிருக்கீங்களா?
நிறைய கோயில் போயிருக்கேன்.
ஓகே, எதனால சாமி பக்தி அதிகமா?
இல்லை, சின்ன வயசில் அங்கே நான் கோ கோயம்புத்தூரில் பாட்டி கூட தான் இருந்தேன். அது ஈவினிங் டைமில் அவங்க நிறைய கோயிலுக்கு தான் கூப்பிட்டு போவாங்க. அங்கே நிறைய கோயில் இருக்கும் எங்கள் ஏரியா சுற்றி. ஸோ அதனால அப்போலேருந்தே கோயிலுக்கு போகிறது, டெய்லி ஈவினிங் கோயிலுக்கு போகிறது ஒரு பழக்கம்.
ஓகே, இந்த வருஷம் என்ன வேண்டிக்கிட்டீங்க?
இல்லை, இனிமே தான் வேண்டணும். Happy new year.
நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறந்ததை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் களை கட்டியது. இந்தியாவில் டெல்லி, மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாட்டில் சென்னை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. ஆங்கில புத்தாண்டு பிறப்பை ஒட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளான இன்று இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதிலும் மக்கள் கோயில்கள், தேவாலயங்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவில் அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது.
உங்களோட பேர்
காந்திமதி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும்.
என் பேர் கோமதிப்பா.
இந்த புத்தாண்டு இங்கே கோயிலுக்கு வந்துருக்கீங்க, நீங்கள் ரெகுலராக வருவீங்களா இங்கே?
ஆ, வருவோம்ப்பா. நாங்கள் இங்கே தான் வெஸ்ட் மாம்பலம் தான் வீடு. இங்கே வரும், பிரதோஷம் பிரதோஷம் வருவோம்.
சரிக்கா, இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்? அதுவும் இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன வித்தியாசமாக இருக்குது, என்னென்ன பண்ணியிருக்காங்க?
வித்தியாசம்னு ஒன்றும் தெரியல. சரி, புத்தாண்டு நம்ம கோயிலுக்கு வரணும் ஃபேமிலியாக அப்படின்னு வந்திருக்கோம்.
எப்பவுமே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமா அந்த கோயில்?
இருக்கும். பிரதோஷம் அன்னைக்கு கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அது சனி பிரதோஷம்னா சொல்லவே வேணாம், பயங்கர கூட்டம் இருக்கும்.
சரிக்கா, இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்கு, எப்படி போகணும், என்ன நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன வேண்டுதல்?
எல்லாருக்கும் எல்லாம் நல்லா தான் நடக்கணும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வேண்டும், அவ்வளோதான்.
என் பேர் கலைச்செல்வி. நான் சைதாப்பேட்டை தாதண்ட நகர்லேருந்து வந்திருக்கேன். கூட என் சன்னும் வந்திருக்காரு. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் சகல சௌபாக்கியத்தோட எல்லா நினச்ச காரியெல்லாம் வெற்றிகரமாக முடியணும்.
இந்த உலகத்துக்காகவும் மக்களுக்காகவும் இயற்கை பேரிடர் எதுவும் வராமல் இருக்கணும் இந்த வருஷம். அதுக்காக வந்து காரணீஸ்வரர் கோயிலுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you so much.
இந்த மாதிரி முக்கியமான நாள்லாம் வருவோம். திங்கக்கிழமை அன்றைக்கி சோமவாரம் திங்கக்கிழமை, அதனால் சிவனை பார்க்க வருவோம்.
கோயில்ல என்ன சிறப்பு இருக்கு?
கோயிலே சிறப்பு தான். இதில் சிறப்புன்னு சொல்ல அவர் அவரோட சிறந்த வேறு ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு.
எந்தெந்த டைம்லலாம் இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருக்கும்?
ஆ சனி பிரதோஷம், கார்த்திகை மாதம் சோமவாரம் எல்லாமே கூட்டம் இருக்கும். பௌர்ணமி நாளில் கூட்டம் இருக்கும். இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி முக்கியமான நாளுங்கெல்லாம் கூட்டம் இருக்கும். கிருத்திகை எல்லா நாளும் கூட்டம் இருக்கும். காரணீஸ்வரர் கோயிலில் கூட்டம் இல்லைன்னு சொல்லாத நாளே கிடையாது. சாதாரண ஒரு புதன்கிழமை அந்த மாதிரி டைமில் கூட்டம் இருக்காது. மற்றபடி விசேஷ நாள் எல்லாம் கூட்டம் இருக்கும். ஆமாம், அவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து புத்தாண்டு ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷத்துல என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் சித்தம், சிவன் சித்தம், அவனடியே சிறந்தது.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நல்ல வருஷமாக போகணுன்னு இறைவனை வேண்டிக்கிறோம். மக்கள் எல்லாரும் வந்து நல்லபடியாக இந்த இந்த ஒன் இயரில் நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்.
இந்த கோயிலுக்கு ரெகுலரா வருவீங்க?
ஆமாம், இந்த கோயிலுக்கு ரெகுலராக வருவோம். சிவன் வந்து நல்ல பக்தியான கடவுள் தான். நல்லா இருக்கணும்னு, மக்களை நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த கோயில்ல எந்த டைம்ல இந்த மாதிரி கூட்டம் அதிகமா இருக்கும்?
இந்த மாதிரி புது வருஷ டைமு, இது பிரதோஷம், திருவிழா டைமு, எல்லா டைம்லுமே இது கூட்டம் அதிகமாக தான் இருக்கும் இங்கே.
இந்த கோயில்ல ஏதாவது பிடிச்ச விஷயம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், சிவன் வந்து சக்தி வாய்ந்தவர். நல்லா மக்களுக்கோசம் நல்லா பிரார்த்தனை பண்ணியிருக்கிறவங்க எல்லாம் வேண்டுதல் சரியாகுது. அதனால் வந்து நல்ல ஒரு
இருபத்தஞ்சு வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த புத்தாண்டுல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இந்த வருஷம்?
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா தான் நடக்கணும்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்றோம். எல்லா நோய் நொடி இல்லாமல் எல்லாரையும் நல்லபடியாக வச்சுருந்து நல்லா இருந்தால் நல்லா சந்தோஷம் தான்.
ரொம்ப நன்றிக்கா.
Thank you.
இனிய புத்தாண்டு
நல்லா வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நிறைய கூட்டம் இருக்குது. சிவன் ரொம்ப பிடிக்கும், அதை பார்க்க வந்தேன்.
ஓகே, இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன வேண்டுதல்லாம் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு லைஃப்பில் நல்லபடியாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும். Happy new year.
Happy new year சொல்லுமா?
Happy year.
ஆ, அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பாரு, கேமரா பார்த்து happy new year.
Happy year.
ஆ, நான் சாமி கும்பிட்டு சிவா கோயிலுக்கு வந்திருக்கேன்.
கோயிலுக்கு
ஆ, சாமி கும்பிட போகிறேன். லைனில் நின்று கும்பிடணும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஓகேம்மா, டாட்டா சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய்.
காரணீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி வருவேன். ஆனால் எல்லோரும் என்னென்னா சைவ நெறியை பிடிக்கணும், அதுதான் முக்கியம். எல்லாரும் சைவ சைவ சித்தாந்தம் அதுதான் முக்கியம். எல்லாருமே சைவமாக இருக்கணும், சைவ சித்தாந்தம் தான் முக்கியம்.
அப்படி தான் வந்து பிரதோஷத்துக்கு எல்லாரும் வருவாங்க. அப்பவும் நானும் வருவேன் கூட.
ம்.
எல்லாருமே சைவ சித்தாந்தத்தில் அறநெறி பிடிக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
அப்புறம் இந்த புத்தாண்டில் என்ன வரணும்னா எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் இறைவன் அருளால் எல்லாம் சிறப்பாக நல்லா வாழ வேண்டும்.
இந்த கோயில்ல என்ன சிறப்பு?
அதெல்லாம் இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னா, நமக்கு வந்து காரணீஸ்வரர் பெருமான் வந்து தேர் திருவிழா வரும்.
ம்.
அப்போ நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த தேர் திருவிழாவில் நல்லா இறைவன் நல்லா அதே மாதிரி பிரதோஷ பிரதோஷம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ம்.
தேர் திருவிழாவும் சிறப்பாக இருக்கும், பிரதோஷத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். பாடலாமா? அதில் பாட்டு, சிவனுடைய பாட்டு
ம். பாடுங்க.
கடைப்பிடிங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியின் விடையேறிவோர் தூவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன், ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பேடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பின் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பால் நினைந்தொட்டும் தாயினும் சாலை பரிந்து நீ பாவியேனுடையேன், ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புதம் கோலம் நீட்டி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்தில் ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பொய்க, வலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே.
பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்துள்ளதாக கோவில் நிர்வாகி தெரிவித்துள்ளார்.
நம்ம சைதாப்பேட்டில் இருக்கிற காரணீஸ்வரர் கோயில், அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் கோயிலிருந்து நம்ம கோயில் வந்து விசேஷம் என்னன்னா, இன்னைக்கு காலையில் நாலரை மணிலேருந்து நட திறந்துட்டாங்க. நட திறந்து நம்ம பக்த கோடிகள் காலையிலேருந்து ஆயிரக்கணக்கானவங்க வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணி அவங்கவுங்க பிரார்த்தனைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாரோடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். நம்மளோட காரணீஸ்வரரும் அருள்மிகு சொர்ணாம்பிகை அவங்களும் அருள் புரிவாங்க கண்டிப்பாக. இங்கே வந்து தினந்தோறும் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. இனி புத்தாண்டை பொறுத்து முன்னிட்டு காலையில் பிரசாதம், மத்தியானம் அன்னதானம்லாம் நடைபெறுது. நடை ரெண்டு மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. அப்புறம் ஈவினிங் திருப்பியும் ஈவினிங் மூன்றரை மணிக்கு திறப்பாங்க. அனைவரும் வந்து நம்ம காரணீஸ்வரரோட அருளும் சொர்ணாம்பிகையோட அருளும் பெற்று எல்லோரும் நல்லா நல்ல இதோட ஆயுளோட இதுவாக இருக்கணும்னு வாழ்த்திக்கிறோம். ஒரு இரநூறு வருஷங்களுக்கு மேலே இந்த கோயிலில் இரநூறுக்கு மேலே நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், சிவ சுப்பிரமணியர், முருகர், வள்ளி தெய்வானை, அப்புறம் வேதகிரீஸ்வரரும் திரிபுர சுந்தரி அம்மாவும் இருக்காங்க. அப்புறம் மண்டபத்தில் வந்து சோமாஸ்கந்தரும் அம்பாலும் இருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியில் இருக்கிறாரு, நவகிரகங்கள் தனி சன்னதியில் இருக்கிறார், பழனி ஆண்டவர் தனி சன்னதியில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு உண்டான சத்திரமும் தனியாக இருக்குது. அதுக்கு குறைந்த விலையில் வந்து கல்யாணம் பண்ணுறவங்க அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. டெய்லி ஐம்பது பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.